Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது மீண்டும் கொங்கு பகுதியிலிருந்து இன்னொரு தொகுதியை நாம் பார்க்க போகிறோம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே கோயம்புத்தூர் ஆகட்டும் திருப்பூர் ஆகட்டும் ஒரு பிசினஸ் ஓரியன்ட்னு சொல்லியிருக்கோம். இங்கே நடக்கிற ஒரு பிசினஸும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேங்காய் நார் அப்படின்ற பிசினஸ் வந்து இங்க ரொம்ப ஃபேமஸ். நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. பொள்ளாச்சி தொகுதி. பொள்ளாச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அங்கே அதிமுகவிற்கு ஒரு சாதகமான அலைதான். ஏனென்றால் ஆஸ் யூஷுவல் கொங்கு பகுதி அண்ட் சமுதாய வாக்குகள், எடப்பாடி அவர்கள் இதெல்லாம் சேரும்போது அதிமுக கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கிறது. பட் அது கரை சேர்க்கும் அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பார்த்தா நிச்சயமாக கிடையாது அப்படின்னு தான் சொல்ல முடியுது. காரணம், இங்கே ரீசெண்டாக பொள்ளாச்சி சம்பவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுக்கு எதிராக அவர்களுடைய மகனெல்லாம் இன்வால்வ் ஆகியிருந்த அந்த ஒரு துன்பியல் நிகழ்வு ஒண்ணு இருக்கு. அது வந்து அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பெயரை வாங்கி கொடுத்திருக்கிறது. அண்ட் அதே சமயம் திமுக மீண்டும் நாங்க நாற்பதுக்கு நாற்பது அடிப்போம் அப்படின்ற ஒரு கான்பிடென்டோட இங்க களமிறங்குகிறது. திமுக சார்பாக eswarasamy அவர்கள் களமிறங்குகிறார். அதிமுக சார்பாக ஏ karthikeyan அவர் களமிறங்குகிறார். பிஜேபி சார்பாக vasantharajan அவர்கள் களமிறங்குகிறார்கள். இந்த மூணு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு ரிசல்ட் வரக்கூடியது பொள்ளாச்சி அப்படின்னு இப்பவே கிடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பவே கிடைக்க ஆரம்பிச்சுட்டு அதுல என்னடா ஆச்சரியம் அப்படின்னு நீங்க கேட்கறது தெரியுது. பட் அவுட் ஆஃப் the சிலபஸ்ல இருந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கறது பொள்ளாச்சியில இருந்து வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காரணம் என்னவென்றால், கடந்த சட்டசபை தேர்தலில் நம்ம வந்து பார்த்திருப்போம், நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், வானதி சீனிவாசன் ஆகட்டும், மோஸ்ட் ஆஃப் the people வந்து ஈவன் நயினார் நாகேந்திரன் அவர்களை கூட பெரிதாக ஹைப் கொடுக்கவில்லை. வானதி சீனிவாசன் ஜெயிப்பார், அவருக்கு எப்படி ரிசல்ட் வரப்போகுது அப்படின்றத எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க. And all of a sudden Nainar Nagendran அவர்களும் வந்தாங்க. அவர் வந்து ஒரு ஃபேமஸான கேண்டிடேட் எக்ஸ்பெக்டட் பண்ணாங்க. எம் ஆர் காந்தி அவர்கள் வந்தாங்க. அவரும் ஒரு நல்ல கேண்டிடேட், ஜென்யூனான கேண்டிடேட், ரொம்ப நல்லவர் அப்படின்ற ஒரு பிராண்டோட அவர் வந்ததால அவர் வெற்றி பெற்றதும் ஆச்சரியப்படவில்லை. ஆனால் சடனா வந்து பாத்தீங்கன்னா மொடக்குறிச்சியில் சரஸ்வதி அவர்கள் ஜெயிச்சது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. மொடக்குறிச்சி நம்ம லிஸ்ட்லயே இல்லையடா, அங்கிருந்து எப்படி ஒரு பிஜேபி வந்து வெற்றி பெற்றாங்க அப்படின்னு எல்லாருமே பார்த்தாங்க. அது போல ஒரு ஆச்சரியத்தை தரத்துக்கு வாய்ப்பு இருக்கு பொள்ளாச்சி தொகுதியிலிருந்து. ஏற்கனவே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், மத்திய சென்னை பற்றி பேசும்போது தயாநிதி மாறன் அவர்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் வினோஜ் அவர்கள் அந்த வெள்ளத்தை வைத்து ஆஹ் கிரவுண்ட் லெவல்ல அதிகமாக ஒர்க் பண்ணி அந்த கிரவுண்ட் லெவல் கோர் வாட்டர்ஸ் வந்து அவர் கேப்சர் பண்றாரு. ஆனா அதனால வினோஜ் அவர்கள் ஒரு செமையான ஒரு டஃப் காம்படிஷன் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னது போலவே பொள்ளாச்சியில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மிக மிக பெரிய டஃப் காம்படிஷன் கொடுக்கிறாரு vasantharajan அவர்கள். மக்களோடு மக்களாக பழகுகிறார், கிரவுண்ட் லெவல்ல இருக்கிறாரு, மக்களுடைய கஷ்டத்தை எல்லாம் புரிந்து கொண்ட ஒரு கேண்டிடேட்டா இருக்காரு அப்படின்றது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டாக இருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியான அதி ஆச்சரியப்படக்கூடிய ஒரு ரிசல்ட் வந்து பொள்ளாச்சியில வந்து வரலாம். இப்போ இன்னைக்கு நம்ம டேட் ஆஃப் சர்வேல வந்து பாத்தீங்கன்னா திமுக லேசாக முன்னிலையில் இருக்கிறது, அதிமுக பாஜக அப்படின்னு ஒரு சண்டை இருக்குது. But I would still like to give to B J P because B J P வந்து இங்க கடந்த சில நாட்கள்ல அசுர வளர்ச்சி வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது தேர்தல் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் நன்றாகவே களத்தில் பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால பிஜேபிக்கு ஒரு எட்ஜ் கொடுக்கலாம். ஆனாலும் கடைசி இரண்டு நாட்களில் என்னென்ன நடக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்போது மனசு மக்களின் மனநிலை எப்படி மாறுகிறது என்று தெரியவில்லை. அந்த மாதிரி ஏதாவது ஒரு அதிர்ச்சிகரமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் ஏதாவது நடந்துச்சுன்னா திமுக முதலிடம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் இரண்டாம் இடம் பிஜேபிக்கு ஷுவர் ஷார்ட்டா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். Because பிஜேபி இந்த தொகுதியை ஜெயிக்கும் அப்படின்னு அவங்க நம்பினாலும் நம்ம dmk இப்போதைக்கு ஜெயிக்கும், பாஜக இரண்டாம் இடம் பெறும். அதிமுக செல்வாக்காக இருந்தாலும் கொங்கு பகுதியாக இருந்தாலும் எடப்பாடி அவர்களின் கொங்கு பகுதி பிளஸ் சமுதாய வாக்குகள் எல்லாமும் இருந்தாலும் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை கடைசி நேரத்துல எடப்பாடி அவர்கள் இதே மாதிரி ஒரு புஷ்ஷோட அவர் முன்னாடி வந்தாருன்னா திமுக மூன்றாவது இடம் தள்ளப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம இருக்கிற எல்லா பெர்முடேஷன் காம்பினேஷனையும் pollachi க்கு சொல்லிட்டோம் அப்படின்னு தான் சொல்ல முடிகிறது. கடைசியாக ஒன்னே ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆஹ் திமுக முதலிடம், பாஜக இரண்டாம் இடம், அதிமுக மூன்றாவது இடம் அப்படின்றத இப்ப சொல்றோம். பாஜக முந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு pollachi யோட அனாலிசிஸ் நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். வேற ஒரு தொகுதியோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி.